ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அஜித். தேனீக்களை வளர்ப்போம், விவசாயத்தில் புரட்சி உண்டாக்குவோம். போன வீடியோவில் நம்ம புதுசாக நீங்கள் தேனி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெட்டியை எப்படி பார்த்து வாங்கணும், அதில் ராணி தேனி இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி வாங்கணும், இது போல் பல விஷயம் வந்து சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் புதுசாக ஒரு தேனி பெட்டியை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தேனி பெட்டியை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பெட்டியில் பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு பெட்டியை நம்ம இன்னொரு பெட்டியை வந்து பிரிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பெட்டி வாங்கும்போது ஒரு 2500 ரூபாய் காசு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டாவது டைம் நம்ம அப்படி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு எம்டி பெட்டியை மட்டும் ஒரு 500 ரூபாய் இல்லை 700 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு அந்த பெட்டியை வந்து ஏற்கனவே நம்ம வச்சிருக்கோம்ல அந்த பெட்டியிலேருந்து பாதியை பிரித்து இந்த பெட்டியில் வச்சு ஒரு பெட்டியை ரெண்டாக நம்ம ஆக்க முடியும். அதுதான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற 6 ஃப்ரேமில் நம்ம வந்து குயின் இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த தேனி பெட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குயின் தான் இருக்கும். அப்புறம் ஒரு 500 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தேனீக்கள் இருக்கும். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கார தேனீக்கள் தான் இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா அதில் ஒரு குயினை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிச்சி இன்னொரு பெட்டியில் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். அது எப்படின்னு தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஃப்ரேம் செக் பண்ணிட்டேன். அதில் வந்து குயின் இல்லை. இப்போ மூணாவது ஃப்ரேம் நான் வந்து எடுத்து பார்க்குறேன். இதில் வந்து குயின் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து செக் பண்ணுறேன். நான் எடுத்திருக்க இந்த மூணாவது அடையில் நம்ம வந்து குயின் கண்டுபிடிச்சாச்சு. நான் கை விரலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து சைஸ் நல்லா பெருசாக கொஞ்சம் தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து குயின். இது வந்து நல்லா புது குயினாக இருக்கிறதுனால மூவ்மெண்ட் நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. கொஞ்சம் பழசு அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். எக்லேயிங் கெப்பாசிட்டி பழசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புது குயினாக இருந்தால் எக்லேயிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நான் விரல வச்சு காட்டினல அதுதான் வந்து குயின். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத அடுத்ததை நீங்கள் கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது புரிய வரும். குயினை வந்து நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. நீங்கள் புதுசாக பார்க்கும்போது குயின் நீங்கள் கண்ணு முன்னாடி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு தெரியுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் போக போக அதை பார்த்து பார்த்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்களுமே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து குயின் கண்டுபிடிச்சாச்சு. அந்த ஃப்ரேமை இந்த பெட்டிக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதையும் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். இது நம்ம ஏன் நான் இந்த இடத்துல வச்சேன் அப்படின்னா அந்த ரெண்டாவதாக இருக்கிற அடை வந்து கொஞ்சம் பழசாக இருக்குது. அது நம்ம புது இந்த ஏற்கனவே இருந்த பெட்டியிலே நம்ம அந்த இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பெட்டியில் இருந்து இப்போ ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான அடையை வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கு வந்து 3 ஃப்ரேம் இந்த பெட்டியில் வந்து பழசாக இருக்குது. இது நம்ம பெட்டி கிடையாது, நம்ம கஸ்டமருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு நம்ம போயிட்டு தேனி பெட்டியை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிரித்து கொடுத்து லைவாக டெமோலாம் வந்து காட்டிட்டு வந்தோம். நீங்களும் தேனி பெட்டி நம்மக்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் எங்கே நீங்கள் வாங்குனீங்கனாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4வது ஃப்ரேம் நான் வந்து எடுக்க போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை புழு இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனாக இருக்கிற அடையை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து வச்ச பெட்டியில் குயின் இருந்துச்சுல்ல, அது கூட இந்த வேலைக்கார தேனீக்கெல்லாம் வந்து அதிகமாக வரும்போது சீக்கிரமாக நமக்கு வந்து அடை கட்டுற வேலையும் ஸ்டார்ட் ஆகிடும். பெட்டி நமக்கு வந்து சீக்கிரமாக டெவலப் ஆகிடும். நீங்கள் ஒரு தேனி பெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அடையை பார்க்கும்போது அதில் ஃபுல்லாக அந்த மஞ்சள் கலர் போட்டு மூடி வச்சிருக்குல்ல, அதுதான் பியூப்பா. அந்த பியூப்பா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெட்டியை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து டெவலப் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டி பிரிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பெட்டியை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃப்ரேம் இந்த மாதிரி முட்டை புழுவோடு இருந்தால் நமக்கு வந்து போதும். இப்போ நான் இதில் வந்து வச்சிட்டேன் பாருங்கள்.
ரெண்டாவது ஃப்ரேம் அதை வச்சிட்டேன். மீதி இந்த மூணாவது ஃப்ரேமில் தான் குயின் இருக்குது. இது எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைடில் வச்சிட்டேன். இப்போ நீங்கள் தேனி பெட்டியை பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பெட்டியில் 6 ஃப்ரேம் இருக்கும். அதில் வந்து 2 ஃப்ரேம் வந்து பழசாக இருந்தாலும் மீதி 4 வந்து நல்லா புது கண்டிஷனில் இருந்துச்சுன்னா போதும். அதை குயின் கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சிட்டு கீழ் நீங்கள் ஏற்கனவே ஒரு பெட்டி வச்சுருப்பீங்க, எம்டி பெட்டி ஒன்று வச்சுருப்பீங்க. அந்த 2 பெட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 3 அடை இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. இது நான் ஏன் அப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற பெட்டியில் வந்து பாப்புலேஷன் அதிகமாக இருந்தது. நம்ம பிரித்து வேறு இடத்துக்கு கொண்டு போகிற பெட்டியில் வந்து பாப்புலேஷன் கம்மியாக இருந்தது. அதனால் இந்த அடையில் இருக்க ஈயை மட்டும் அந்த பெட்டிக்குள்ளே உதறி விட்டு பாப்புலேஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குயின் இருக்கிற பெட்டியில் பாப்புலேஷன் அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக வந்து டெவலப் ஆகி வந்துடும். ஆனால் குயின் இல்லாத பெட்டியில் வந்து அதிகமாக பாப்புலேஷன் விட்டோம் அப்படின்னா அதில் குயின் நம்ம நிறையா வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பெட்டி பிரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா குயின் இல்லாத பெட்டியில் 10வது நாள் குயின் வந்து வெளில வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நிறைய குயின் வந்து வெளில வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒரு தேனி பெட்டியை பிரித்தோம் அப்படின்னா குயின் இல்லாத பெட்டியில் ஒரே ஒரு குயின் செல் தான் வரும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறைய குயின் செல் வரும். நம்ம என்ன பண்ணணும்னா அது ஒரே ஒரு குயின் செல்லை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். அது என்றைக்கு பண்ணணும்னா நீங்கள் பெட்டி பிரிச்சதுலேருந்து 9வது நாள் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் பெட்டி வந்து எந்த ஃபெயிலியரும் ஆகாது. அதே போல் இப்போ நம்ம பெட்டி பிரித்து வச்சுட்டோம். இதில் கீழே வந்து 3 எம்டி ஃப்ரேம் நான் போட்டிருக்கேன்ல, அதே மாதிரி தான் நீங்களும் போடணும். மேலே இருக்கிற பெட்டிக்கும் நம்ம இப்போ 3 எம்டி ஃப்ரேம் போடுவோம். அதே மாதிரி போட்டு அந்த பெட்டியை நல்லா மூடி வச்சிடணும். மூடிட்டு இப்போ நம்ம குயின் இருக்கிற பெட்டியை வந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. நீங்கள் பெட்டி பிரித்ததும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த பெட்டியை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். நம்ம தேனி பெட்டியை பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த பிரித்த பெட்டி பகல் நேரத்தில் தான் எடுத்துகிட்டு போகணும், நைட்டில் எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ தேனி பெட்டியை பிரிக்கிறீங்களோ பிரிச்சதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போய் வேறு பிளேஸில் வச்சுடுங்க. நீங்கள் புதுசாக ஒரு இடத்துல தேனி பெட்டி வாங்கணுன்னா மட்டும்தான் நைட்டில் வாங்கிட்டு போக முடியும். இந்த பகலில் நீங்கள் பெட்டி பிரிச்சிங்க அப்படின்னா பிரித்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பெட்டி இடம் மாற்றிடணும். நம்ம சேனலில் ஏற்கனவே தேனி பெட்டியை பிரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சின்ன விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அதில் இன்னுமே நம்ம வந்து கிளியராக போட்டிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் வேணும்னாலும் அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேனி பெட்டியை பிரிப்பது எப்படின்றது நல்லா கிளியராக தெரிய வரும். இப்போ நம்ம அடிப்பலகை வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம சும்மா பேசிக்காக உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபுல்லாக நம்ம அடிப்பலகை க்ளீன் பண்ணுறது எப்படின்றத விஷயம்லாம் நிறையா நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். இன்னும் நீங்கள் தேனி வளர்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இப்போ நிறைய பேர் ஏற்கனவே தேனி நீங்கள் வளர்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மேலும் நீங்கள் தேனீக்கள் வளர்க்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வில்லேஜ் ஸ்டைலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேனி பெட்டி நீங்கள் அதிகமாக வச்சு வளர்க்கலாம். இதே நீங்கள் வீட்டு யூஸ்க்கு அப்படின்னா ஒரு பெட்டி இல்லை 2 பெட்டி நீங்கள் வாங்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தேன் பெட்டி வாங்கும்போது அதிக பெட்டி வாங்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெட்டி அப்படின்னா 2 பெட்டி வாங்குங்க. அதிக பெட்டி நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஃபெயிலியர் தான் ஆவீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அந்த தேனி வளர்ப்பில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேனீக்களை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் நியர்பையில் எங்கே யாராவது வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு பெட்டி இல்லை 2 பெட்டி வாங்கிட்டு அந்த தேனீக்கள் கொட்டாமல் எப்படி வேலை செய்யணும் அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் கொட்டுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்க மாட்டுறாங்க. இப்போ என் கையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு தான் இருக்குது. எனக்கு இது வலி வந்து புதுசு இல்லை, ரொம்ப பழகிடுச்சு.
அதனால் நான் இது வந்து வலியை தாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் புதுசாக பண்ணும்போது கொஞ்சம் பெயின் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேனீ வளர்ப்பு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தேனி பெட்டி வாங்கிட்டு இந்த தேனீ வளர்ப்பை சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த தேனீ வளர்ப்பில் என்ன டவுட் உங்களுக்கு இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோவை நான் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.